கமிஷனை வாங்கி சேகர் பாபு மேயர் பிரியா ஸ்டாலின் ஒதினிய ஸ்டாலின் அம்பட்டு பேர் நக்கிட்டாங்க இவன் வந்த உடனே யாரு டப்பாப்பா நம்ம எல்லாருக்கும் அவப்பா அட பட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா கல்லா அள்ளிக்க கமிஷன் கொடு மன்னா அள்ளிக்க கமிஷன் கொடு கிராவலா அள்ளிக்க கமிஷன் கொடு மண்டலா அள்ளிக்க கமிஷன் கொடு நீங்க எங்களை திட்டுறீங்களா நல்லா திட்டுங்க கொஞ்சம் கமிஷன் மட்டும் கொடுங்க சீமான் ட்ரிட்மென்ட் மாளிகினுடைய நடைமேடையில் அந்த மக்கள் போராடுறாங்க எல்லா ஊடகங்களுமே அதை வந்து எடுத்து போட்டுருச்சு ஆனால் காணொலியாக பார்ப்பதற்கும் நேரில் போய் பார்ப்பதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் ஏதோ ஒரு பெண் மாளிகை பக்கத்தில் அந்த மக்கள் ஒரு சாமியான பந்தல் போட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு சொகுசா பெட்டெல்லாம் போட்டுக்கிட்டு போராடுறாங்க அப்படின்னு வெளியிருந்து பார்த்துருப்பாங்க இந்த வைக்கிற இந்த பிளெக்ஸ் இன்னைக்கு முடிஞ்சது நாளைக்கு வைக்க முடியாது இது போல பேனர் பிளக்ஸ் இதையே பந்தலாக மாற்றி அதில் ஒரு நாலடி தான் நிற்க முடியும் அதுக்கு இன்னும் நிற்க முடியாது அந்த பந்தில் தட்டுது மேலே பேனரை தட்டுது அதில் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு பத்து நாட்களாக அவங்க வாழ்வாதாரத்துக்காக ஒரு கூட்டம் போராடிக்கிட்டு இருக்கு யார் அவங்க வெண்ணிலா கூட அழகாக சொன்னாங்க நாம சாப்பிட்டுட்டு பேப்பர் எடுத்து குப்பையில் போட்டுருவோம் வாழைப்பழத்தை எடுத்து போட்டுடுறோம் இதெல்லாம் தாண்டி பேம்பர்ஸு சலம் சீல் வச்ச இந்த புண் போட்டு கவர் இதெல்லாம் தீட்டுக்கு போடுறோம் இதெல்லாம் மனிதர்களுக்கு தொடக்கூட முடியாது அதை எடுத்து துப்புரவு படுத்தி அதை குப்பைத்தொட்டில் போட்டு அந்த குப்பையை கொண்டு போய் பெருங்குடிலையும் பள்ளிக்கரலையும் போட்டு நீ நாலஞ்சு பேரை பார்க்க முடிஞ்சு நாலஞ்சு பேரோட கையும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அழிஞ்சி போயிருக்கு யாருக்குமே அந்த கை உரை கிடையாது முகக்கவசம் கிடையாது காலுரை கிடையாது நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருந்திருக்கும் சென்னையில் கடந்த பெருவள்ளம் ஆர்கே நகருடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜான் எபினேஸ் சார் அவர் வந்துக்கிட்டு இருக்கார் சாலையில் தண்ணி ஓடிக்கிட்டுருக்கு ஜலம் எல்லாம் கலந்து போயிட்டு இருக்கு அப்போ ஒரு துப்புரவு பணியாளர் தூய்மை பணியாளர் கொடுத்து நாயை சீக்கிரம் பண்ணுறா சொன்னாரா இல்லையா இதுதான் இந்த இந்த ஆட்சியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் நடத்துகிற லட்சணம் அவனை பொறுத்த வரைக்கும் நாய் அவனை பொறுத்தவரைக்கு நாம எல்லாரும் நாய் ஆனால் அவன் யார் இந்த சென்னை சிங்கார சென்னையாக இருப்பதற்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள் ஆனால் என்ன சொல்லுவீங்க நாங்கள் துப்புரவு பணியாளர் இருந்துச்சு

முப்பதாயிரம் சம்பளம் போட்டா கூட இந்த பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு ஐம்பத்தோரு கோடி வருது அப்ப ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு கோடி வருது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எவன் தாலியா இருக்கடா நீ ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி போடுற எதுக்கு போடுற அப்ப என்ன கமிஷன் தனியார் முதலாளிட்ட கொடுத்தா டுவெண்டி பெர்சன்ட் தேர்ட்டி பெர்சன்ட் கமிஷன் எதுங்க போவோம் சித்தரஞ்சன் சாலைக்கு போவோம் அது ஹம்மர் காராவும் பார்ச்சுனர் காராவும் மரியா சொன்னது போல அது லேண்ட் குரூசர் காராவும் வெளியே வரும் வெளிய வரும் அதுக்காகத்தான் எல்லாரும் மேல ரொம்ப கிளாம்பாக்கம் பேருந்து கட்டி இருக்காங்க பேருந்து கட்டப்படுது யாருக்கு அந்த பேருந்து நிலையம் வரக்கூடிய கார்பரேஷன் அதிகாரி போய் பார்க்கலாம் தாம்பரம் மாநகராட்சி பார்க்கலாம் துறை அமைச்சர் பார்க்கலாம் இவரு என்ன நடந்து நல்ல போயிட்டு இருக்கா இவரு இவரும் தோண தனியா போய் பழக்கமே கிடையாது அவருக்கு ஆண்கள் என்னாலே ஒவ்வாமை அவருக்கு ஜோடியா தான் போவாப்ல பதினொன்றரை மணிக்கு போய் அந்த சொல்லியிருக்கான் முதலமைச்சர் குடும்பத்துக்கு சாபம் விட்டுறீங்க நீங்களா அவ்வளவு பெரிய ஆளுக்கலா இதே அதிமுக ஆச்சாரம் தான் உங்களை ஒரே நாள் அடிச்சு விரட்டிருப்பாங்க நாங்கனால உங்களை போராட விட்டுருக்கோம் எப்படி போராட்டத்துடைய கோரிக்கை நிறைவேற்ற மாட்டாங்களா உங்களை போராட விட்டுருக்கோம்ல அதுவே நாங்க கொடுத்த மிகப்பெரிய ஜனநாயகம் இதோட மாநகராட்சி சார்ந்த மேயர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மரியாதை அக்கா பிரியா பிரியா அவங்க சொல்றாங்க நாங்க ஒண்ணும் அவங்கள வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி இல்லையே இந்த சென்னை மாநகராட்சியில போராடுற அந்த பெண்களுக்கு கழிவறையை பயன்படுத்துற உரிமையை கொடுத்துருக்கோம் எப்படி கழிவறைய அவன் இல்லனா கழிவற நாரி போயிரும் நீங்க போற கழிவற அவன் இல்லனா நாரி போயிரும் அந்த கழிவறைய பயன்படுத்த உரிமையை கொடுத்துருக்கோம் இப்போ அது சொன்ன உடனே அது செய்தியாக மாறி நாங்கள் தான் பேசுனவொன்னே இப்போ நேற்று நைட் அதையும் இல்லையா டாய்லெட் கூட யூஸ் பண்ண பண்ணக்கூடாண்டாங்க பத்து நாள் இந்த மக்கள் போராடியது இருக்கே சென்னையினுடைய மிகப்பெரிய முக்கியமான பகுதிகள் நாரி கொன்று நாம எல்லாரும் வெள்ளம் வந்தா வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு தொலைக்காட்சி போட்டுக்கிட்டு ஏதாவது யூடியூப் போட்டுக்கிட்டு நல்ல காப்பி போட்டு ஒரு காரச்சி மிக்சர் வச்சுக்கிட்டு பச்சை சுட்டு சாப்பிட்டு இருப்போம் ஆனால் அந்த வெள்ளம் வந்தா தரையிறங்கி முதல்ல அந்த வெள்ளத்துல என்ன மாட்டிக்கொண்டாலும் அதை சுத்தப்படுத்தி வீட்டுக்குள்ள வெள்ளம் வராமல் தடுப்பது இதே தூய்மை பணியாளர்கள் தான் அவர்கள் இல்லை என்றால் இருபது விழுக்காடு முப்பது விழுக்காடு மூழ்கிற சென்னை நூறு விழுக்காடு மூழ்கி பல பேர் செத்து போயிருவான் அப்போ அவங்க ஒண்ணு பெருசா ஒண்ணு கேட்டல எனக்கு ஒண்ணு நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் படத்துல நடிக்கணும் எங்களுக்கு வந்து ரிப்பன் மாளிகை பக்கத்துல வீடு வேணும் இல்ல சித்திரஞ்சன் சாலையில வீடு வேணும் இல்ல சிஐடி காலனியில எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு அவங்க கேட்கல இல்ல வேலைச்சேரில எங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வீடு கொடுங்க இல்ல காசாகரன்ல கொடுங்க இல்ல ஜிஸ்கோர்ல கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்கல அவங்க என்ன கேக்குறாங்க யோ என்னுடைய வேலையை அரசு வேலையாக மாற்று நிரந்தர பணியாக மாற்று குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதிப்படுத்து நான் இறந்து விட்டால் எனக்கு ஓய்வூதியம் கொடு அதற்கு பிறகு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கூட அடிப்படை கடமை நாங்கள் தான் மே ஒன்னாம் தேதி கொடியத்துக்கான உரிமையை வாங்கி கொடுத்தது மே ஒன்னாம் தேதி தொழிலாளருக்கான விடுமுறை வாங்கி கொடுத்தது எங்க ஐயா தான் பாரு அவரு மே ஒன்னாம் தேதி விடுமுறை வாங்கி கொடுத்தீங்க வாரத்துல ஒரு ஒரு முறை விடுமுறை கேட்கறான் அதை தர வக்கு மனசு இல்ல ஏன் தனியார் முதலாளி கோச்சுக்குவாங்க சென்னை மாநகராட்சியில போன ஆண்டு பட்ஜெட் எவ்வளவு தெரியுமாங்க முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க வலிக்குது பதினாயிரம் பாருக்கு போன ஆண்டு பட்ஜெட் எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி கோடி எவ வீட்டுக்கு லிப்ஸ்டிக் வாங்கடா எவ வீட்டுக்கு லிப்ஸ்டிக் வாங்க

கழிவறைக்கு டெண்டர் விட்டுருக்காங்க ஒவ்வொரு முறை நாங்க சொல்றோம் அடி ரெண்டாயிரத்தி பத்து பத்தோ பதினொன்னு கேட்டு மண்ட மட்டும் விலை போகும்னா கலட்டி வித்துருவாங்கடா அப்படின்னாரு இவங்க மண்ட கூட இல்ல கழிவறை ஏங்க செந்தில் பாலாஜி டாஸ்மாக்ல ஸ்கேம் பண்ணாரு ரேஷன்கள்ல ஸ்கேம் பண்றாங்க மணல்ல கொள்ளையடிக்கிறாங்க அது கூட ஒரு சரி போ போயிட்டு போ ஏதோ பண்ற பாட்டுக்கு பத்து ரூபா வாங்குற பொழைச்சிட்டு போன்னு விட்டலாம் பீர பாட்டில் கூலிங்க இருந்தா இருபது ரூபா வாங்குற போய் தொலைன்னு விட்டுறலாம் ஆனா ஒரு டாய்லெட் ராயபுரம் திருவிக்கா நகர் இந்த ரெண்டு பகுதியில் டாய்லெட்ல டாய்லெட் பாருங்க டாய்லெட் சீட்டு இதை சுத்தப்படுத்துறதுக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க மூணு ரூபா பதினெட்டு காசு எப்ப வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்கும் மூணு ரூபா பதினெட்டு காசு இருந்தா ஒரு டாய்லெட்டை சுத்தப்படுத்த முடியும் இவன் வந்த உடனே யாரு டப்பாப்பா அப்பா டப்பா எல்லாருக்கும் அவப்பா ஆட பட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா வந்த உடனே அவரு இதுல எப்படி இந்த கழிவறையில் உட்கார்ந்த போது கனப்புறுதி வந்து யோசனை வரல வடிவேலு அது மாதிரி கழிவறையில் எப்படி ஸ்கேம் பண்ணலாம்னு கலப்புறுதி வச்சிருக்காங்க யோசிச்சு மூணு ரூபா பதினெட்டு காசுக்கு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை தூக்கிட்டு தனியாருக்கு கொடுக்குறான் கொடுத்து எவ்வளவு தெரியுமில்ல முன்னூத்தி ஐம்பது ரூபாங்க ஒரு சீட்டுக்கு சென்னை லீமெரிடியன்ல கூட அவ்வளவு முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சுத்தப்படுத்துறது கிடையாது லீலா பேலஸ்ல கூட பண்றது கிடையாதுங்க கிரீன் பார்க்ல கூட பண்றது இல்லை முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு என்னப்பா ஊத்து அப்படி தெரியாம ஒரு தடவை கலவுங்க ஒரு தடவை என்ன ஊத்துவாங்க ஊத்துவியா கரைச்சி மனமனன் சந்திர கட்டையம் கரைச்சி ஊத்துவியா இல்ல ஜவ்வாது போடுவியா

மாதம் வெறும் ஐம்பத்தி ஒரு கோடி மட்டும்தான் கொடுத்து இருந்தா பதினேழாயிரம் பேருக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலை கொடுக்க முடியும் அத்தனை பேரும் முப்பது வருஷமா உழைச்சவன் பதினஞ்சு வருஷம் உழைச்சவன் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு இடத்துல எந்த இடத்துல சாக்கடை அடைச்சிருக்கும் எந்த இடத்துல பாதாள சாக்கடை பிரச்சனை இருக்கும் இது எந்த வழியா வருது பைப் எந்த வழியா வருது எல்லாத்தையும் தெரிஞ்சவன் என்னுடைய தூய்மை பணியாளர்கள் நீ இருக்கனா அவனுக்கு கிழக்கும் தெரியாது மேற்கும் தெரியாது தெற்கும் தெரியாது வடக்கும் தெரியாது அவன் இங்கிட்டு குத்துனா அங்கிட்டு தண்ணி பொத்துக்கிட்டு வந்துடும் மொத்தமா சாக வேண்டியதான் நான் வந்து பை இது அடைச்சிருக்குப்பா பையா வான்னா அவன் வந்து பையன் வருவான் பையன் வருவா அதுக்குள்ள நான் மூழ்கி இங்கிட்டு கெடப்பாய் அப்பா அப்படின்னு நிச்சயத்துக்கு அவரை கட்டி தான் அப்புறம் அல்ரைட் தான் வருவாங்க இன்னைக்கு அரசு நம்ம எல்லாரும் தூய்மைப்படியாக சுத்தப்படுத்துகிற பேசுகிறோம் அரசு மருத்துவமனையை தனியார் கொடுத்துட்டாங்க அரசு மருத்துவமனையில் இருந்தக்கூடிய தூய்மைப்பணியாளர்களோடைய ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு தனியார் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த யூபிஏ ஏதோ ஜிபிஎஸ்சோ யூபிஎஸ்சோ ஒரு நிறுவனம் அந்த நிறுவனத்தில் அங்க என்ன வேலை செய்வாங்க அந்த அந்த பெண்கள்கிட்ட கேட்கும்போது சில அனாதை பிரணங்கள் வரும் போன நிலையில வரும் இத மருத்துவர்கள் தொட மாட்டாங்க செவிலியர்கள் தொட மாட்டாங்க அது மண் கிண்ணு எல்லாம் கஞ்சி சலாம் புழு குழுலாம் வச்சுக்கும் அதை சுத்தப்படுத்தி பதப்படுத்தி அவன் சொந்தக்காரன் வர்ற வரைக்கும் அதை பாதுகாப்பது என்னுடைய தூய்மை பணியாளர்கள் நீ அவனை தூக்கி தூர போட்டிருக்கிற இந்த மண்ணுக்கு பிழைக்க வந்தவன் இந்த மண்ணுக்கு பிழைக்க வந்தவன் பூர்வகுடி மக்களை ம மரியாத சொன்னாங்கள்ல எல்லோரும் நான் நினைக்கிறோம் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் தான் பணி செய்ய இல்லை இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் இஸ்லாமியர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் தூய்மை பணியாளர்களாக நிலத்தில் இருக்காங்க இது எல்லாருக்குமான பிரச்சனை இது ஒரு சாதிக்கான பிரச்சனை இல்ல இது தமிழ் குடிகளுக்கான பிரச்சனை மனிதர்களுக்கான பிரச்சனை முதல்ல அதனாலதான் நாம் தமிழ் கட்சி காலத்துல நிக்குது நீ இன்னைக்கு ரத்து பண்ணுவ அதிகபட்சம் ஓராண்டு ஆடுவியாடா ஓராண்டு

பெருநகர சென்னை மாநகராட்சி திடக்கழிவு மேலாண்மை பணிகளில் தனியார் மயமாக்கல் முறையை பின்பற்றி சேவையின் தரத்தை உயர்த்துவதுடன் பணியாளர்களின் நலனையும் உறுதி செய்யும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பெருநகர சென்னை மாநகராட்சியின் பதினைஞ்சு மண்டலங்களில் பத்து மண்டலங்கள் மற்றும் மண்டலம் ஏழில் உள்ள மூணு வார்டுகளும் தனியார் நிறுவனங்களின் வழியை செயல்பட தொடங்கின இதுடன் சேர்த்து தற்போதைய மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறில் மேற்கொள்ளப்பட்டு வந்த தூய்மை பணிகள் ராம் கி நிறுவனத்திற்கு ஒப்படைக்கப்பட்டு இந்த நாளில் அந்நிறுவனம் திடக்கழிவு மேலாண்மை பணிகளை மேற்கொண்டு வருகிறது கடந்த ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி முதல் மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறில் உள்ள சுய குழுக்கள் மூலம் பணிபுரிந்து வந்த தற்காலிக தூய்மை பணியாளர்கள் ராம்கி நிமிடத்தின் பணியில் சேராமல் போராட்டம் நடத்தி வருகிறார் ஒரு அறிக்கை இந்த அறிக்கை எதுக்கு போடுற எதுக்கு போடுற அந்த கான்ட்ராக்ட் போட்டா அந்த முதலாளி என்னப்பா கூப்பிட்டு கேட்டிருப்பாங்க மக்கள் போராடுறான் எங்களுக்கு எதுவும் கான்ட்ராக்ட் எதுவும் பிரச்சனை ஐயோ சாமி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை இந்த உடனே அறிக்கை போடுற பாருங்க ராம்கி நிறுவனம் தான் பண்ண போது அதனால மக்கள் போராடல பிரச்சனை கிடையாது அப்படின்னு அறிக்கை போடுறேன் எனக்கு கமிஷனை வாங்கி சேகர் பாபு மேயர் பிரியா ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் அம்பட்டு பேர் நக்கிட்டாங்க நக்கிட்டான் கமிஷன் சென்னை மாநகராட்சி முழுக்க முழுக்க கமிஷன் அதனால் அண்ணன் தோசன் பேசினது சரிதான் தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டம் வெள்ளும் ஒரு நாள் இந்த ஆட்சி மாறும்பொழுது தூய்மை பணியாளர்கள் தூய்மை பொறியாளர்களாக சென்றவரின் சீமான் ஆட்சியிலே அங்கீகரிக்கப்பட்டு அலங்கரிக்கப்படுவார்கள் நன்றி வணக்கம்